தன்னுடன் வளர்ந்த ஆட்டை விட்டு பிரிய முடியாமல் லாரியை துரத்தி செல்லும் நாய் சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோ காட்சி. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே மாப்பிள்ளைக்குப்பம், பனங்குடி, ஆண்டிப்பந்தல் ஆகிய பகுதிகளில் கொரோனா ஊரடங்கு காரணமாக வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதால் வீட்டில் வளர்த்து வந்த ஆடுகளை வளர்க்க முடியாமல் இருந்த நிலையில் கறிக்காக தரகரிடம் அப்பகுதியினர் விற்றதாக தெரிகின்றது. வீட்டில் வளர்க்கும் செல்லப்பிராணி நாய் ஆட்டுடன் சேர்ந்து வளர்ந்து வந்த நிலையில் ஆட்டை கசாப்பு கடைக்காரர்கள் லாரியில் ஏற்றிச் சென்றனர். ஒன்றாக வளர்ந்த பாசத்தால் மனமுடைந்த நாய் பிரிய முடியாமல் லாரி போகும் வழியெல்லாம் கத்திக்கொண்டே துரத்திச் சென்றது. லாரியை துரத்திச் சென்ற நாயை பின்தொடர்ந்த வாகன ஓட்டிகள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். இந்த வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் மிகவும் வைரலாக பரவி வருகின்றது.
வேற
அவங்க ஆட்டை வேற பார்க்கணும், ஆடு துள்ளி விழுந்துரும்ல.
ஆ
எல்லாம் இங்கிட்டு போகிறாங்க.
வீல்ல கில்ல மாட்டிட போகுது. ஆ
ஆ, ஜூமிங்கே போகணும்.
செல்ல மறந்துட போறோம்.
தூய்மையாக போக வேணாமா?
என்னட்ட வரான்டா, என்கிட்ட வரான்டா, பக்கத்துல இருக்கவன்.
படிச்சு சண்டை தங்கிட்டீங்களே தங்கிட்டீங்களே. என்ன ஒரு
எல்லாமே எங்க போயிட்டாங்க?
நெசதாளி நெய்க்கிறது.
இந்த நாய் யாரையுமே எதுவுமே செய்ய.
இங்கே பாரு. ஆ,
ஏன் அதை போட்டா இருக்குது?
ஏய் சோ, நீ போ, நீ போ.
ஆண்டவரே, இந்த நாய் இந்த நாயை ஜாயின் கிடையாது. திங்குவாங்க.
அந்த நாய் தான் அது, அவங்க வச்சிருந்த நாய் தான் உள்ள இருக்கு.
ம்.
அவன் காலை வலிக்கும் அதுக்கு.
ஐயோ, இங்கிட்டு போகிற வண்டி.
pudukottai பக்கம்தான் இவங்க போவாங்க. pudukottai போகிறாங்க. ஐயா இங்கே
ஐயோ.
பாத்தியா, கரெக்டா போகுது பாரு.
நிப்பாட்டிக்கிடு.